எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ உங்ககிட்ட ஒரு
ஒரு இன்ஃபர்மேஷன் தகவல்.
தகவல், என்ன தகவல்னா, இந்த நட்டு மூணு நாள் ஆச்சு.
நட்டு மூணு நாள் ஆச்சு.
அதனால் கொஞ்சம் மேலால் வச்ச காயெல்லாம் ஊறி மேலே வந்துடுச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்,
அதனால கொஞ்சம் மண் அள்ளி போட்டு அதுக்கு ஸ்ட்ராங் பண்ணோம்.
இந்த மாதிரி இல்லைன்னா கீழே வேர் காஞ்சி போகும்.
இல்லைன்னா வேர் காஞ்சு போயிடும்.
இந்த இடத்துல மே மேலே தெரியுதுன்னு பார்த்தீங்களா?
இந்த தெரியுதா வேர்?
ஸோ இதெல்லாம் இப்படி மண்ணை அணைச்சி விடணும்,
இப்படி வச்சு மண்ணை அணைச்சி விட்டா நல்லா ஸ்ட்ராங்காக வரும்.
வேர் காயாது.
வேர் காயாமல் கொஞ்சம் நல்லா வரும்.
இந்த அங்கே தெரியும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெளியில் எடுத்தே காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெளியில் தெரிஞ்சிட்ருக்கு, ஃபுல்லாகவே வெளியே தெரிஞ்சிட்ருக்கு.
ஃபுல்லாக வேலை வந்துடுச்சு. அதனால்
இது காஞ்சிரும்.
இப்படி குழி பறித்து வைப்பா
இங்கே பாருங்கள், வேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வை, அப்படியே மண்ணை போட்டு மூடி விடணும்.
இதைத்தான் இப்படி வச்சு ஒன்று போட்டு மூ
மூடி விட்டால் அப்படியே வந்துடும்.
ஓகே. இதுதான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு வந்தோம்.
விஷயம் விஷயம் இன்ஃபர்மேஷன் இங்கே சொல்லு.
விஷயம், இன்ஃபர்மேஷன், விஷயம், அது எப்படி வேணாலும் சொல்லலாம். நிறுத்துனீங்க. ஓகே, இந்த அங்கே இருக்கும் பாருங்கள், ஃபுல்லாக தெரியுது.
இந்த வேலை தான் இப்போ முருங்கை கன்று நட்டு முடிச்சுட்டு
இங்கே பாருங்கள், அப்போ அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வேஸ்ட்டாக அப்படியே வெயில் அடிக்காதனால பரவாயில்ல. அன்றைக்கி வெயில் அடிச்சிருந்துச்சுன்னா இது காஞ்சிருந்துருக்கும்.
வேஸ்ட்டாக போயிருக்கும். வேர் ஃபுல்லாக காஞ்சிருக்கும்.
ம் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் தெரியுது ஓரளவுக்கு. இதான் வேர். வெங்காயம் பாருங்கள் முட்டி வந்திருக்கு. வெயில் அடித்தா காஞ்சி போகும். ஓகே. ம்
இந்த காய் நாலு மாதம் பழமையா பழசானனால டக்குன்னு நாலு நாள்லேயே வந்துடுச்சு.
ஆமாம்,
இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும்.
பத்து பதினஞ்சு நாள் ஆகும் இது முளைக்கிறதுக்கு. வேர் போக வேணும். இது பழைய காயினால வேர் ஈஸியாக வந்துருச்சு.
ஏன்னா புது காயினால புது காயாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். இது பழைய காயினால நாலு நாளில் வெளியே வந்துடுச்சு.
ஓகே, ம் நாலு நாள்லேயே இதை பார்த்தீங்கன்னா முட்டிட்டு வந்துருச்சு.
பார்த்துங்க எவ்வளோ நல்லா காட்டை கட்டிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தா நல்லா காட்டை கட்டிடும்.
இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா பயிர் நல்லா பச்சை பசேர்னு பசுமையாக தெரியுங்க.
சரி, ஓகே, பாய். சொல்லணும்.
ம்
செல்ஃபி வச்சுட்டு இன்னிலேருந்து நான் வேலைக்கு போகிறேன்.
ம்
துரை இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படின்னு தெரில. ஓகே, பாய். இன்னைக்கு நான் வேலைக்கு போகிறேன். வரீங்களா என் கூட?
வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறாங்க. ஒரு மாதமாக நான் இருந்து என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. கால் ஆப்ரேஷன் பண்ணி நடக்க மாட்டாமா, இப்படியே ஒத்த கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டே தான் நடப்பேன். இப்படியே கொஞ்ச நாள்.
சரி, உன் கை மண்ணாக இருக்குது, துண்டில் வச்சுட்டா துண்டு துவைக்க முடியாது.
ஆமாம், துவைக்க முடியாது. அது கீழே இருக்கு பாரு, அமுத்தி விடு நல்லா.
அதனால.